பொதுவா நிறைய பேருக்கு ஒரு நமக்கு வாழ்க்கையில நல்லதே நடக்கல அப்படின்னா யாராவது செஞ்சிருப்பாங்களோ யாராவது நமக்கு ஏதாவது வச்சிருப்பாங்களோ தொடர்ந்து துயரம் வந்து கொண்டே இருக்கு அப்படின்னா யாராவது எங்களுக்கு ஏதோ செஞ்சு வச்சுட்டாங்க சேவனை செஞ்சு வச்சுட்டாங்க அப்படிலாம் நம்ம சொல்றோம் இல்லையா இதையெல்லாம் நீக்கக்கூடியது எது தெரியுமா சேவல் தான் சேவல் சாதாரணமான சேவல் இல்ல முருகப்பெருமானுக்கு கொடியாக விளங்குவதே அந்த சேவல் தான் அது மேல இருந்து கூவுதான் கொக்கர கோ அப்படின்னு கூவி ஞான சூரியன் வருகிறான் எல்லோரும் எழுந்திருங்கள் அப்படின்னு நம்ம எழுப்புமா அதனால இந்த சேவல் விருத்தத்தை பாராயணம் பண்ணிடுனா பில்லி சூனியம் ஏவல் செய்வினை எதிராளிகள் நமக்கு வைக்கக்கூடிய இந்த வகையான மாந்திரிக பிரச்சனைகளாக அல்லது நம்மீது மீது ஏற்படக்கூடிய திருஷ்டி சில பேர் நம்ம மேல இருக்கக்கூடிய கண்ணு இந்த மாதிரி பல விஷயங்களையும் வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் வெற்றியையும் பெற்றுத்தரக்கூடியதாக இந்த சேவல் விருத்தம் அமைந்திருக்கிறது சேவல் விருத்தம் படித்தால்